ட்விஸ்ட்டு தான் வந்து கடவுளாக செயல்படுது அப்படிங்கிறது தான் இந்த டாபிக்கு. நான் வந்து அடிக்கடி சொல்கிறதா, சினிமாவில் நடப்பது வாழ்க்கையில் நடக்கும், கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நடக்கும், நல்லாவே நடக்கும் அப்படிங்கிறது தான். அதில் வந்து ட்விஸ்ட்டு தான் கடவுளாக செயல்படுது. நீங்கள் ரெண்டு பேரும் லியோ படம் பார்த்தீங்களா?
ம்.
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 இந்த லியோ படத்தில் அவன் பேக்கரி வச்சுருப்பான்.
ம்.
பேக்கரியில் அந்த டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணி கரு கரு கருப்பாயி அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவான்.
திட்ட கரு கரு
பாட்டு பாடினதுக்கப்புறம் ஒரு வில்லன் வருவான். வில்லன் வந்ததுக்கப்புறம் தான் அந்த படம் சூடு பிடிக்கும். ஓகேவா? இப்போ அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த கதை எந்த இடத்துல ட்விஸ்ட் ஆகுது?
லாஸ்ட் சீனு நடு சீனு.
நடுவில் வந்து ட்விஸ்ட் ஆகுது. அந்த கரு கரு கருப்பாயி பாட்டை பாடினதுக்கப்புறம் ஒரு வில்லன் வரான், அப்புறம் துப்பாக்கி வைக்கிறேன், என்னமோ நடக்குது. ஓகேவா? இது குத்து மதிப்பாக தான் நான் பார்த்துருக்குறேன். அப்போ இதே மாதிரி தான் நீங்கள் பார்க்குற படங்களில் ஆரம்பத்தில் ஹீரோ நல்லா இருக்கிற மாதிரி காட்டி நடுவில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு வரும். அப்போ அவன் லைஃப் மோசமாகும், மறுபடியும் வந்து அவன் லைஃப் நல்லா மாறும் அப்படிங்கிறோம். ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து இது வந்து பேடு ட்விஸ்ட். நீ பாட்டுக்கு பிறந்திருக்கிற, ஸ்கூலுக்கு போகிற, படிக்கிற, வேலைக்கு போகிற, பிஸ்னஸ் பண்ணுற, காசு சம்பாதிக்கிற, நல்லா இருக்கிற, இப்படியே போயிடுச்சுன்னா லைஃப் நல்லா இருக்கும். இப்படி போகணுமா, இல்லாட்டி இந்த மாதிரி ட்விஸ்ட்டை பார்த்து பார்த்து லைஃப் ட்விஸ்ட் ஆகணுமான்னு யோசிச்சுக்கணும். ஓகேவா? இதே பாட்டு, இதே பேக்கரி, இதே விஜய் பாட்டு போடுறான். பாட்டை போட்டு கரு கரு கருப்பாய் பாட்டுக்கு ஆடுறான். பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கடைக்கு 10 கஸ்டமர்ஸ் வராங்க. ஆளுக்கு 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. நல்லா 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது. 8,000 ரூபாய் லாபம் கிடைக்குது. இப்படியே அதுக்கப்புறம் வந்து அவனோட வியாபாரம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அப்புறம் அவன் போய் சைக்கிள் வாங்குறான், பைக் வாங்குறான், காரு வாங்குறான், டிவி வாங்குறான், பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறான். அடுத்த நாள் இன்னொரு பாட்டை போட்டுட்டு அதே பேக்கரியில் வந்து டான்ஸ் ஆடுறான். இப்படி போனால் நல்லா இருக்குமா, இல்லை அந்த படத்தில் வர மாதிரி சண்டை வந்தால் நல்லா இருக்குமா?
எப்படி போகிற மாதிரி எப்படி போகுது?
நாம் நல்லா நினைக்கிற மாதிரி. அதான் சொல்கிறேன், நல்லா இருக்கும் பொழுது அந்த படத்தில் வர பேடு ட்விஸ்ட்டை ரசிக்கிறீங்க. சில பேர் லைஃப்பில் நான் நல்லா தான் இருந்தேன், எப்படி இப்படி ஆனேன்னு எனக்கு தெரியல அப்படிம்பா. ஏன்னா நீ வந்து ஊன்றி இப்போ அடுத்த டைம் வந்து படம் டிவியில் போடும்போது இப்போ வந்து இந்த டான்ஸ் வரும், அதுக்கப்புறம் இதாகும்னு சொல்லி முன்கூட்டியே நீ ப்ரிப்பேர்ட் ஆகி அதை நீ ரசிக்க ஆரம்பிச்சிருவ. அப்போ என்ன ஆகுனா, இதை நீ விரும்புகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் வந்து தப்பாக கால்குலேட் பண்ணி கேட்டதை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும் அந்த பேட் ட்விஸ்ட்டை. இதே வந்து சாமி படத்தை எடுத்துட்டோம், திருவிளையாடல், திருவருட்செல்வர், அப்புறம் நீங்கள் எந்த மதமாக வேணால் இருந்துக்கலாம். அந்த மதத்தில் இருக்கிற படங்களை பார்க்கும் பொழுது எடுத்தோன்னீங்க இந்த படத்தில் எடுத்தோன்னே ஹீரோ நல்லா இருப்பான், போக போக மோசமாகி கடைசியில் நல்லா இருப்பான். இதே சாமி படத்தில் நீங்கள் கேட்குற சாமி கதை, ஒரு பக்தர் கஷ்டத்தில் இருப்பார். அப்போ இதே கரு கரு கருமாரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு, கருமாரி தாயே வரம் தருவாய் நீயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்கும்போது மனசுக்குள்ள என்ன நினைப்போம், நமக்கு பணம் வேணும், பையன் பாஸ் ஆகணும், வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், வீட்டுக்கு டிவி வாங்கணும், இப்படி வந்து பார்ப்பீங்க. அப்போ ஒரே பாட்டு தான் உங்களால் வந்து குட்டாகவும் மாற்றிக்க முடியும், பேடாகவும் மாற்றிக்க முடியும். அங்கே பக்தி படங்களில் வந்து ஏ கவனிங்கடா, பக்தி படங்களில் மோசமாக இருக்கிறவன் சாமி பாட்டை கேட்டு நல்லா இருக்கிறான், இந்த படங்களில் நல்லா இருக்கிறவன் இந்த பாட்டை கேட்டு மோசமாக போயிடுறான் அப்படிங்கிறதான். அப்போது அந்த படத்தில் அந்த சீன் வருதுன்னா அதை நம்ம ரசிக்கக்கூடாது. அப்போ அவன் என்ன பண்ணுறான், நீங்கள் நிறைய சோக படங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா சோகம் நடந்தவன் கூட கம்முண்டு போயிடுவான். இதுக்கு அவன் மியூசிக் போட்டு அதை க்ளோரிஃபை பண்ணி காட்டுவான். ஓகேவா? அதே முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டு போங்கடா, அடுத்த வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. ஓகேவா? அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னம்னா சோகத்தை மேலும் சோகமாக்குறது, அந்த சோகத்தில் சுகம் காணுதல். சோகத்தில் சுகம் காணக்கூடாது, எப்பவுமே சந்தோஷத்தில் தான் சந்தோஷம் அடையணும், மகிழ்ச்சியில் தான் மகிழ்ச்சி அடையணும். அப்படியே சோகத்தில் போய் அப்படியே சோகப்படக்கூடாது. சப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டோம் அப்படின்னம்னா, நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், விரதம் இருக்கிறேன், இந்த 18 படி ஏறி வரேன், நீங்கள் எனக்கு அருள் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயப்பங்கிட்ட வேண்டுறோம். ஓகேவா? அதே மாதிரி ஒழுக்கமாக இருக்கிறீங்க, அதே மாதிரி போகிறீங்க, 18 படி ஏறுறீங்க, இறைவனோட அருள் கிடைக்கிது. அதே மாதிரி தான் shuttle cork, tennis, carrom board, cricket, இதையும் கடவுள் மாதிரி நினச்சி விரதம் மாதிரி இருந்து, நீங்கள் எப்படி அந்த 18 படியை கிராஸ் ஆகுறேன்னு நினைக்கிறோமோ, செட்டில் கார்க்கில் வந்து 21 பாயிண்ட், 21 பாயிண்ட்டை நான் வந்து எடுப்பேன்.
விளையாடணும் விளையாடணும். ம். ரெண்டு பேர் 21 பார்த்துட்டா 22.
ஆமாம், யாரோ ஒருத்தர் 20 எடுப்பீங்க, யாரோ ஒருத்தர் 21 எடுப்பீங்க. இந்த டைம் 20.
ஆமாம், ரெண்டு பேர் 21 எடுத்துட்டா 22 பாயிண்ட்டு.
ஆமாம், பாயிண்ட் சிஸ்டத்தை வந்து வச்சுக்கோங்க.
ம்
இங்கே 18 படி கிராஸ் ஆனால் வெற்றியா, அங்கே 21 கிராஸ் ஆனால் வெற்றி.
ம் ம்
இவ்வளோதான் இது. இப்போ வந்து கேரம் போர்டில் வந்து அதிக காயின் எடுத்தால் இது, போன டைம் 10 பாயிண்ட் எடுத்தால் இந்த டைம் 20 பாயிண்ட்டு.
ம்.
ஆனால் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கடவுள் எனக்கு அருள் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் விரதம் இருந்து அந்த 18 படியை கிராஸ் ஆகிற மாதிரி, இதே மாதிரி வந்து எனக்கு கடவுள் வந்து செட்டில் விளையாடும் போது அருள் தருவார், இந்த செட்டில் விளையாடுறதுனால என்னோடய பிஸ்னஸ் இம்ப்ரூவ் ஆகும், கேரம் போர்டு விளையாடுறதுனால என்னோடய படிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும், செஸ்ஸு விளையாடுறதுனால என்னோடய படிப்பு இன்க்ரீஸ் ஆகும், இதுக்காக நான் ஒரு வேளை விரதம் இருக்கிறேன், கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு இதுலையும் இறைவன் அருள் கிடைக்கும்னு நீ நம்புனா கிடைக்கும். 100 அடிச்சா வின்னிங் கிரிக்கெட்டில் செஞ்சுரி. நான் 100 அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 100 அடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி விரதம் இருந்து இல்லை கான்சன்ட்ரேஷன் ஓட நீங்கள் அதை பண்ணீங்கன்னா வெற்றி கிடைக்கும். இங்கே கடவுள் அப்படிங்கிறது கோவிலில் மட்டும் கிடையாது, கேம்ஸ்லையும் இருக்கிறாங்க. இறையருள் வந்து விளையாட்டுலேயும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதையும் கோவில்னு சொல்லலாம், இல்லாட்டி கோவிலையும் விளையாட்டுன்னு சொல்லலாம். அங்கே என்னென்னா உங்களுக்கு வந்து அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்ததுனால எடுத்தோடனே நம்பிக்கை வந்துடுது. ஆனால் இப்போ நான் வந்து எங்கே கிரிக்கெட் விளையாண்டா இறைவனோட அருள் கிடைக்குமா, செட்டில் கார்க் விளையாண்டா இறைவனோட அருள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு டவுட் வரும். அந்த டவுட் இல்லாமல் நீங்கள் அந்த கேமை வந்து பக்தியோட விளையாண்டுனா, இப்போ செட்டில் கிரவுண்ட் இருக்குது, காலையில் வந்தோமா கோயிலுக்கு வாசல் தெளிக்கிற மாதிரியே தண்ணி தெளித்து அதை சுத்தம் பண்ணி நம்மளும் வந்து ஒரு குளிச்சுட்டு இதைய வந்து நமக்கு வந்து அருள் தரும் இடமாக பாவிச்சு நீங்கள் வந்து விளையாண்டிங்கன்னா இதில் இருந்தும் ஜெயிக்கலாம். கோயிலுக்கு போயும் ஜெயிக்கலாம், கேம்ஸ் விளையாண்டும் ஜெயிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, ஒன்றே ஒன்று தான். என்னென்னா பேட் ட்விஸ்ட்டை ரசிக்கக்கூடாது. ஒரு டிவியில் வந்து ஒரு கெட்டது போயிட்டு இருக்குது, அதை வந்து சவுண்டு போட்டு காட்டிகிட்டு இருக்கிறான் அப்படின்னம்னா அது நல்லதாக இருந்தால் பாருங்க, நல்லது இல்லாட்டி குத்துப்பாட்டு போட்டு ஆடுங்க. என்ன பாட்டு காடலாம்?
அதுதான்
அதிருதா கொஞ்சம் அதிரணும் மாமு வருவது உன் பேரை போட்டுக்கடா.
வருவது அண்ணா ஜெகத் பிரணவ்டா.
அது மாதிரி வந்து ஒரு சந்தோஷமான பாட்டில் சந்தோஷம் அடையிற மாதிரி வச்சு சந்தோஷத்தை மேலும் அதிகப்படுத்திட்டு போவோம். திடீர்னு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட அந்த இடத்துல வெக்ஸ் ஆகாமல் மறுபடியும் சந்தோஷம் அடையிறது எப்படின்னு யோசி, சோகப்பாட்டில் போய் என்ஜாய் பண்ணாத, ட்விஸ்ட்டை வந்து ரசிக்காத அப்படிங்கிற. சரியா? புரிஞ்சிச்சா? நல்லா புரிஞ்சிச்சா?